வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ வெள்ளியோட விலையும் தங்கத்தோட விலையும் நீரும் நெருப்புமா இருக்கு. வெள்ளியோட விலை கடும் சரிவில் காணப்படல, தங்கத்தோட விலை அதிரடி ஏற்றத்தில் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரியுமா அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் இரநூத்தி அறுபத்தி ஏழு ரூபாய் தொண்ணூறு பைசாவும், சவரன் நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு ரூபாய் இருபது பைசாவும், பத்து கிராம் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்பதாக கடந்த இரண்டு நாட்களில் ஒரு கிராமுக்கு ஒன்பது ரூபாய் பத்து பைசாவும், கிலோவுக்கு ஒன்பதாயிரத்தி நூறு ரூபாய் விலை வீழ்ச்சியோட இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தாம், சவரன் ஒரு லட்சத்து பதினோராயிரத்தி எழுநூத்தி இருபதாம், பத்து கிராம் ஒரு லட்சத்து முப்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி ஐம்பதாக காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கடந்த ஒன்றரை நாட்களில் மட்டும் அரை பவுனுக்கு இரநூத்தி இருபத்தி நாலும் சவரனுக்கு நானூற்றி நாற்பத்தெட்டு ரூபாய் விலை ஏற்றத்தில் காணப்படுறதில்ல. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கம் ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஒன்றாம், சவரன் ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்தி நானூற்றி எட்டாம், பத்து கிராம் ஒரு லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்து பத்து ரூபாயாக காணப்படுறதில்ல. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு இரநூத்தி நாலும் சவரனுக்கு நானூற்றி எட்டு ரூபாய் அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தில் காணப்படுது. இது மேற்கொண்டு ஏற்றமடைவதற்கான வாய்ப்புகளே பார்த்தீங்கன்னா இன்று அதிகமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தை கொஞ்சம் தடுமாற்றத்தில் காணப்படவில்லை. இதை சார்ந்த தங்கம் மற்றும் வெள்ளி விலை உயர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.